ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி morning breakfast டுக்கு கிச்சடி தான் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கடுகு ஆட் பண்ணி பொரிய வச்சுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா சோம்பு, பட்டை, இலை, அது கூட முந்திரியும் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறமா தக்காளி ஒரு ஒரு காயாக ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். டெய்லி இட்லி, தோசை, பூரி இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி கிச்சடி செய்யலான்னு பிளான் பண்ணி கிச்சடி செஞ்சிகிட்ருக்கேன். வதங்கினதுக்கப்புறமா காயெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கூட பூண்டும் சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறியோட நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இது கூட பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். வதக்கும் போதே பார்த்திங்கன்னா காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வெந்திருக்கும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டோம்னா நம்ம சாப்பிடும்போதும் ஈஸியாக சாப்பிட்றதுக்கு இருக்கும். பெருசு பெருசாக போடாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு, நல்லா வதங்கி வரும்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ரவையை தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ரவையை ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டோம்னா கிச்சடி ரெடி ஆகிடும். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. தண்ணி ஆட் பண்ணோடனே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம். நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ரவையை ஆட் பண்ணலாம். ரவையை ஆட் பண்ணும்போது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கட்டியாகாமல் நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து வரட்டும். சூப்பராக கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா வெந்தும் வரும். இப்போ பாருங்கள், நல்லா பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் நல்லா வேகட்டும். நல்லா லூஸாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்கட்டும். பாருங்கள், சூப்பரான கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி breakfast இதுதான். Okay, bye.